ஒரு தலைவருக்கு குருபூஜை என்று பெயரிட்டது நம்மளுடைய புரட்சி கலைஞர் கேப்டனுக்கு மட்டும்தான். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று கூறிய நக்கீரன் தோன்றிய மதுரை மாநகரத்தில் பிறந்து இன்றைக்கு கோயம்பேட்டில் ஆலயத்தில் தெய்வமாக வீற்றிருக்கும் கேப்டன் இருக்கும் திசை நோக்கி வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பிக்கிறேன். என்னுடைய பேச்சில் நிறைய இருந்தா எடுத்துக்குங்க, குறை இருந்தா மன்னிச்சுக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி தெய்வம் பிறந்த நாள். அவருடைய ஆரம்ப காலத்திலிருந்தே அவருக்கு கொடுக்கிற தன்மை இருந்தது. பாட் அப்படிமோ இங்கிலீஷ்ல. அதாவது அவருடைய அப்பா அவர்கள் மதுரையில் இருக்கிற நாடார் ஸ்கூல்ல சேர்த்து விடும்போது அந்த பள்ளிக்கூடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கடையில புத்தகம், ரப்பரு, மிட்டாயின்னு வாங்கி கொடுப்பாராம். பள்ளிக்கூட நாளிலிருந்தே அவருக்கு கொடுக்கிற குணம் இருந்தது. அதன் பிறகு தேவக்கோட்டை டி பிரிட்டோ ஸ்கூல்ல படிக்கும் போதும் இதே மாதிரி பற்று வச்சிருக்கிற கடையில போய் கூட சார்ந்த படிக்கிற ஏழைங்களுக்கு தான் வாங்கி கொடுத்தாரு. அவருக்குன்னு அவரு எதுவுமே வாங்கி சாப்பிட்டது கிடையாது. இன்னைக்கெல்லாம் இருக்கிற தலைவர்கள் கட்சி ஆரம்பிச்ச உடனே ஃபைவ் ஸ்டார்ல தான் சாப்பிடுவாங்க. என் தலைவன் இது வரைக்கும் ஃபைவ் ஸ்டார்ல சாப்பிட்டதே கிடையாது. ஸ்கூல் முடிச்சு நைன்த்து டென்த்து சென்ட் மேரிஸ் விக்ரமசிங்கபுரத்துல படிச்சாரு. அங்கேயும் அவர் கூட படிக்கிறவங்களுக்கு தான் உதவி செஞ்சார். அதன் பிறகு அவங்க அப்பா எஸ்எஸ்எல்சிக்கு அப்புறம் படிக்கல, நேராக கொண்டு போய் ரைஸ் மில்ல கொண்டு விட்டாப்புல. ரைஸ் மில்ல அரிசி நெல்லிலே வேலை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க பெண்கள். வேலைக்கிழமை அவங்களுக்கு சம்பளம் எப்போதுமே சனிக்கிழமை தான் கொடுப்பாங்க. வேலைக்கிழமை வந்த உடனே அவங்களுக்கு சம்பளம் காலியாயிரும். அந்த அந்த பெண்கள் எல்லாம் கேட்பாங்களே, ஐயா ஒரு ஒரு கிலோ அரிசி ரெண்டு கிலோ அரிசி இருந்தா கொடுங்க அப்படின்னு. இவர் என்ன பண்ணுவாராம், அவன் அப்பாவுக்கு தெரியாம ஒரு மூட்டை அரிசியை கொடுத்துருவாராம். இப்படி ஒரு குணம் யாருக்காவது வருமா? அதன் பிறகு மதுரையில ராசி ஸ்டூடியோன்னு ஒரு ஸ்டூடியோவில் ஆசை தம்பிங்கிறவர்கிட்ட புகைப்படம் எடுத்துட்டு அந்த புகைப்படத்தோட நண்பர்கள் படைசூழ திரு அண்ணன் ராவுத்தர் அவர்கள், திரு சுந்தரராஜன் அவர்கள், நிறைய பேரோடு அவர் இங்க வந்து சினிமா வாய்ப்பு தேடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல சேனா பிலிம்ஸ் திரு மன்சூர் அவர்கள் இனிக்கும் இளமை, அது எம் ஏ காஜானி இயக்குனர், அவர்கிட்ட நான் இந்த மதுரை ஏரியாவை நான் வாங்கிக்கிறேன், இந்த விஜயராஜுக்கு நீங்க வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த படம் தலைவர் நடித்த இனிக்கும் இளமை முதல் படம். ஆனா அதுக்கு முன்னாடியே தலைவர் ஒரு படம் நடிச்சார், பி மாதவன் இயக்கத்துல என் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு.
நூத்தி ஒரு ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி நடிச்சாரு. அது சில ஒரு பெரிய நட்சத்திரத்தோட குறுக்கீட்டுல தலைவர் அவர்கள் நடிக்க முடியாம போச்சு அந்த படத்துல. அப்புறமா இனிக்கும் இளமை படத்துல நடிச்சார். அதன் பிறகு அகல் விளக்கு அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சார். ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல. அந்த படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது பிரேக்கு சாப்பிட உட்கார்ந்த ஆளை எழுப்பி விட்டாங்க ஐயா. ஹீரோயின் வந்திருக்கிறாங்க, அவங்களோட போய் நிக்கணும், நடிக்கணும், போயிட்டு வந்து எழுந்திரிச்சு விட்டாங்க. மூணே முக்கால் மணிக்கு தான் தலைவர் சாப்பிட்டாருங்க. அன்னைக்கு எடுத்தாருங்க முடிவு, சினிமாவுல சாப்பாடு போட்டு அழகு பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. அதிமுக தோழர்கள் தொண்டர்கள் இருப்பாங்க, வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். தலைவரோட நான் அரசியலும் பயணம் பண்ணியிருக்கிறேன், சினிமாவிலையும் நான் பயணம் பண்ணியிருக்கிறேன். எனக்கு ஒரு பெரிய குடுப்பினை, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தில் சார்ந்த தொண்டர்கள் தோழர்களுக்கு இல்லாத ஒரு குடிப்பினை எனக்கு இருக்கு. அவரோட நான் சினிமாவிலையும் பயணம் பண்ணியிருக்கிறேன், அரசியலையும் பயணம் பண்ணியிருக்கிறேன். எம்ஜிஆர் அவர்களுக்கு ஒரு படி மேலதான். எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலாவது A B C category number one two three category சினிமாவில் இருந்துச்சு. ஒரு சாப்பாடு, டெக்னீஷியனுக்கு ஒரு சாப்பாடு, அப்புறமா லாஸ்ட் போனீங்கன்னா ப்ரொடக்ஷன் அசிஸ்டன்ட், துணை நடிகர்கள், டிரைவர், இவங்களுக்கு ஒரு சாப்பாடுன்னு ஒரு பாகுபாடு இருந்தது. ஆனால் நான் என்ன சாப்பிட்றேனோ அதே சாப்பாடை மேலிருந்து கீழே வரைக்கும் சாப்பாடு கொண்டு வந்தது புரட்சி கலைஞர் அவர்கள். அவர் தயாரித்த உழவன் மகன் படத்தின் மூலமாக தான் அனைவருக்கும் ஒரே சாப்பாடு, அதுவும் அசைவ சாப்பாடு. பக்கத்து புளோர்ல ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல உச்ச நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் நடித்த மனிதன் படம் போய்கிட்டு இருக்கு. அடுத்த புளோர்ல பத்மஸ்ரீ கலைஞானி உலக நாயகன் கமலஹாசன் அவருடைய நாயகன் படம் போய்கிட்டு இருக்கு. இங்க தக்காளி சாதமோ தயிர் சாதமோ மனிதன்ல பொட்டணம் போட்டு கொடுக்கறாங்க, நாயகன்ல லெமன் சாதமோ தயிர் சாதமோ பொட்டணம் போட்டு கொடுக்கறாங்க. சிக்கன் மட்டன் சாப்பாடோட போட்டது உழவன் மகன் படத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டது. சாப்பாடு போட்டு அழகு பார்ப்பவர் திரு கேப்டன் அவர்கள். அவருடைய சினிமா பயணம் சொல்லிட்டே போலாம். ஒன்னாவது படம் இனிக்கும் இளமை, பத்தாவது படம் நீதி பிழைத்தது, ஐம்பதாவது படம் உழைத்து வாழ வேண்டும், நூறாவது படம் கேப்டன் பிரபாகரன், நூத்தி இருபத்தஞ்சாவது படம் உளவுத்துறை, நூத்தி ஐம்பதாவது படம் விருதகிரி. திரைப்பட நடிகருக்கும் நூறாவது படம் ஓடியதாக சரித்திரமே கிடையாது. எடுத்துக்குங்க, திரு எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்குங்க, நூறாவது படம் ஓடல. திரு சிவாஜி அவர்கள் நவராத்திரி படம் ஓடல. திரு கமலஹாசன் ராஜபார்வை படம் ஓடல. திரு ரஜினிகாந்த் அவருடைய ராகவேந்திரா படம் ஓடல. கேப்டனுடைய கேப்டன் பிரபாகரன் நூறாவது நாள்.
பட்டி தொட்டி எல்லாம் பரப்புன படம் கேப்டன் பிரபாகரன். கேப்டன் அவர்கள் தமிழ் சினிமாவை தவிர வேற எந்த மொழி படத்திலையும் நடிக்கவே இல்லை. தெலுங்கு படத்துல கூப்பிட்டாங்க, போகவே இல்லை. கன்னட படத்துல கூப்பிட்டாங்க, போகல. நான் தமிழ் படத்துல தான் நடிப்பேன், தமிழர்களுக்காக தான் இருப்பேன், என் வாழ்நாள் முழுவதும் தமிழர்களுக்காக என்று சொன்ன ஒரே நடிகர் கேப்டன் அவர்கள். தான் நடிச்ச ஒரே ஒரு படம் ஓம் சக்தி. ஒரே ஒரு படத்துல தான் தலைவர் வில்லனா நடிச்சார். அதுக்கப்புறம் அவர் நடிக்கவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது I think எண்பத்தி ஒண்ணுல சட்டம் ஒரு இருட்டறை கேப்டனுடைய சினிமாவை வாழ்க்கையை புரட்டி போட்டியது. எண்பத்தி மூணுல வருஷத்துக்கு பதினெட்டு படம், பத்தொன்பது படம். எண்பத்தி நாலுல அதே மாதிரி பதினேழு பதினெட்டு படம். சேலத்துல நடிச்சுக்கிட்டு இருப்பாருங்க பகல்ல பூரா. ராத்திரி ஏவிஎம்ல இங்க வந்து நடிப்பாரு. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் படம், I think தர்ம தேவதை நினைக்கிறேன். இது தலைவரே சொன்னது என்கிட்ட. நானும் தலைவரும் பேசிட்டு இருந்தோம்னா ஒரு மணி நேரம் பேசிட்டு இருந்தோம்னா முக்கால் மணி நேரம் சினிமாவை பத்தி என்கிட்ட பேசிட்டு இருப்பாரு. பதினஞ்சு நிமிஷம் தான் அரசியல் பத்தி பேசுவார். அப்போ ஒரு நாள் என்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னாரு, சேலத்துல நான் ஷூட்டிங் முடிச்சுட்டு சாயந்தரம் அஞ்சு அஞ்சரைக்கு பேக்கப் ஆயிட்டு, அப்போல்லாம் இந்த மாதிரி ரோடு வசதி கிடையாது, நான்கு வழி சாலை கிடையாது, அப்போல்லாம் இந்த மாதிரி கார் கிடையாது, வெறும் அம்பாசிடர் காரு. சேலத்துல ஷூட்டிங் முடிச்சுட்டு அஞ்சரை மணிக்கு ஷூட்டிங் முடிச்சுட்டு அங்க இருந்து கார் எடுத்துட்டு இங்க நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து நடிச்சுட்டு, நான் விடிய விடிய நடிச்சுட்டு திரும்ப அடுத்த நாள் காலையில அஞ்சரை ஆறு மணிக்கு கிளம்பி சேலத்துக்கு போய் பத்து மணிக்குல நடிக்க ஆரம்பிச்சு விடிய விடிய டே நைட் உழைச்சி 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 இன்றைக்கு அவர் சம்பாத்தியம் பண்ண பணத்துல எழுபது சதவீதத்தை மக்களுக்காக கொடுத்த தலைவர், கொடுத்த ஒரே நடிகர். சவால் விட்டு சொல்வேன், அவன் அவன் சம்பாத்தியம் பண்ணிட்டு எங்கெல்லாம் நீங்க முதலீடு பண்ணிருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியும், அது தேவையில்லை. ஆனால் என் தலைவர் தான் சம்பாத்தியம் பண்ண பணத்தை எழுபது சதவீதத்தை மக்களுக்காக கொடுத்தவர். அதனால அவரை எல்லாருமே கருப்பு எம்ஜிஆர் அப்படிங்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும் ஏழை எளிய மக்கள் படிக்கணுங்க பத்து லட்சம் ரூபாய் வருஷந்தோறும் நிதி கொடுத்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தி ஐந்து வரைக்கும், தொண்ணூத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் வருஷந்தோறும் கல்வி நிதி தொகை பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தார். ரெண்டாயிரத்திலிருந்து இன்னைய வரைக்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் கல்வி நிதி தொகையை வருஷந்தோறும் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுவும் அது மட்டும் கிடையாது, ஏழை எளிய பெண்களுக்கு தையல் இயந்திரம், இஸ்திரி பட்டி, எத்தனையோ சொல்லிட்டு போலாம். மக்களுக்காக மக்கள் பணியில ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்னெல்லாம் செஞ்சார் நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. பெண்கள் நாட்டின் கண்கள் அப்படின்னு ஒரு திட்டத்தை உருவாக்கி பிறக்கக்கூடிய பெண்களுடைய பேர்ல பத்தாயிரம் ரூபாய் போட்டு அவங்களுடைய திருமண வயது வரும்போது அது ரெண்டரை லட்சம் ரூபாய் வந்தது. எத்தனை பேருக்கு கொடுத்திருக்கிறார் தெரியுமா எங்க தலைவர்? சக்தி மகளிர் சுய உதவி குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சு நீங்களாவது அரசாங்க பணத்துல கொடுத்துட்டு இருக்கிறீங்க. என் தலைவர் அவருடைய சொந்த காசுல சக்தி மகளிர் சுய உதவி குழுன்னு ஆரம்பிச்சு எத்தனையோ மகளிர்களுக்கு உதவி பண்ணியிருக்கிறார். அது மட்டும் கிடையாது, ஊனமுற்றவர்களுக்கு ட்ரைசைக்கிள், அவருடைய அறுபதாவது பிறந்த நாள், I think அறுபது நினைக்கிறேன், அறுபது அந்த மோட்டார் மூணு சக்கர மோட்டார் சைக்கிள் கொடுத்தாருங்க. எத்தனையோ சொல்லிட்டு போலாங்க. இன்றைக்கு அறுநூறு கம்ப்யூட்டர்களை மாவட்டந்தோறும் அனுப்பி ஏழை எளிய மக்கள் கணினி பயிற்சி பெறணுங்கிறதுக்காக கம்ப்யூட்டர் அனுப்பி கணினி பயிற்சி கொடுத்தார். ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் கூட சொல்லியிருக்கிறார், நான் திரு விஜயகாந்த் கொடுத்த அந்த கம்ப்யூட்டர்ல படிச்சு நான் ஐஏஎஸ் ஆனேன் அப்படின்னு. எத்தனையோ பேருக்கு கல்வி கொடுத்தவர். அண்ணா அனகாபுத்தர் அண்ணன் சொன்னார்ல, எனக்கு தெரிஞ்சு ஒன்றரை கோடி பேருக்கு செஞ்சிருக்கிறாருங்க உதவி. அப்ப தெரியாம எத்தனை பேருக்கு செஞ்சிருப்பார் பாருங்களேன். எங்களுக்கெல்லாம் தெரியாது. எனக்கு சொந்த ஊர் தென்காசி பக்கம், ஆலங்குளம் பக்கம். தலைவருடைய மறைவுக்கு பிறகுதான் தெரியுது, ஆய்க்குடின்னு தென்காசி பக்கத்துல ஒரு இடத்துல ஒரு முதியோர் இல்லத்துக்கு அஞ்சு ஏக்கர் நிலம் வாங்கி கொடுத்திருக்காருன்னு அந்த மாவட்டத்தை சார்ந்த எனக்கே தெரியல. மதுரை பக்கம் ஏர்போர்ட் பக்கம் ஒரு ஏழரை ஏக்கர் நிலம் அந்த குறவர் அந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறாருங்க. இன்னைக்கு அந்த இடத்தோட வேல்யூ என்ன தெரியுமா? சுமார் முப்பது கோடி ரூபாய். ஏழரை ஏக்கர் இன்னைக்கு கன்னியாகுமரியில இடம் வாங்கி கொடுத்து எத்தனையோ மாவட்டத்துல என்னெல்லாமோ செஞ்சிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜருக்கு பிறகு, புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு மக்களை பத்தி சிந்தித்த ஒரே தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். எத்தனையோ அவார்டு அவர் வாங்கியிருக்காரு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல செந்தூர படத்துல தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டோட விருது வாங்கினார். தாயகம்னு ஒரு படத்துல தமிழ்நாட்டோட விருது வாங்கினார். பிலிம்பேர் அவார்டு. சொல்லிட்டே போலாம். தலைவரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசிட்டே போலாம். Cinema express award, Kalaimamani award, இவற்றுக்கெல்லாம் மேலாக இந்தியாவின் தலை சிறந்த குடிமகன் அப்போதைய ஜனாதிபதி ஆர் கே நாராயணன் அவர்கள் பட்டம் கொடுத்தார்கள்.
சீக்கிய குருமார்கள் சிரோன்மணி அப்படிங்கிற ஒரு பட்டத்தை கொடுத்தார்கள். அமெரிக்கா ஆஸ்டன் மாநகர் மேயர் எங்க இருக்கிறான் பாருங்க, அமெரிக்காவில் இருக்கிறவன் தமிழ்நாட்டின் தலை சிறந்த குடிமகன் ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. இவற்றுக்கெல்லாம் மேலாக அமெரிக்காவில் உள்ளவர்கள் டாக்டர் கேப்டன் அப்படின்னு ஒரு பட்டத்தை கொடுத்தாங்க. இந்த மாதிரி ஒரு சரித்திரம், இந்த மாதிரி ஒரு வரலாறு எந்த தலைவருக்குமே கிடையாதுங்க, எந்த தலைவருக்குமே கிடையாது. வலதுகை கொடுக்கிறது இடதுகைக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பவர், செஞ்சதை சொல்லி காட்டாதவர். நம்மளாவது ஒரு உதவி செஞ்சோம்னு வச்சுங்களேன், நான் அவருக்கு இதை செஞ்சேன், இவருக்கு இதை செஞ்சேன் அப்படின்னு சொன்ன செஞ்சதை சொல்லி காட்டாத தலைவர். நானும் தலைவர் எல்லாரும் உட்கார்ந்து ஒரு நாள் லிஸ்ட் போட்டோம், தமிழ் சினிமாவில் தலைவர் எத்தனை பேரை அறிமுகப்படுத்தியிருக்காருன்னு. ஐம்பத்தி நாலு இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார், நானூத்தி இருபது பேர் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். நான் முதல் கொண்டு நான் கேப்டன் மூலமாக தமிழ் சினிமாவில் ரமணா திரைப்படத்தில் அறிமுகமானேன். இன்றைக்கு தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி ஆகிய ஐந்து மொழிகளிலும் இருநூத்தி நாற்பத்தி ஏழு படம் நடிச்சிருக்கிறேன், ஐம்பத்தி நாலு சீரியல் நடிச்சிருக்கிறேன். இதுக்கெல்லாம் காரணம் எங்கள் ஆசான் சொக்க தங்கம் மதுரை சிங்கம் கேப்டன் அவர்கள் மட்டும் கிடையாது. மன்சூர் அலிகான் அவர்களை, திரு சரத்குமார் அவர்களை, திரு அருண் பாண்டியன் அவர்களை, எத்தனையோ நடிகர்களுக்கு முகவரி கொடுத்தவர், எத்தனையோ இயக்குநர்களுக்கு, எத்தனையோ டெக்னீஷியனுக்கு, எத்தனையோ ஃபைட்டர்ஸ்க்கு, எத்தனையோ ப்ரொடக்ஷன் பாய்க்கு. ஒரு ப்ரொடக்ஷன் பாய் கூட இப்ப லேட்டஸ்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். எனக்கு காசு கிடையாது அந்த கார்டு எடுக்கிறதுக்கு, எனக்கு கேப்டன் அவர்கள் கார்டு எடுத்து கொடுத்தார். நான் இப்ப அந்த கார்டை கொண்டு போய் நான் யூனியன்ல ஒப்படைச்சிட்டேன்னா எனக்கு பத்து லட்ச ரூபாய் பணம் கிடைக்கும். எத்தனையோ நடிகர்களுக்கு கார்டு வாங்கி கொடுத்திருக்கிறார். நடிகர் சங்க கடனை அடைத்தவர். அதுக்கு முன்னாடி எத்தனையோ தலைவர்கள் இருந்தாங்க. திரு சிவாஜி அவர்கள் நடிகர் சங்க தலைவராக இருந்தாரு, திரு எஸ் எஸ் ஆர் இருந்தாரு, திரு மேஜர் சுந்தரராஜன் இருந்தாங்க, எத்தனையோ பேர் நடிகர் சங்க தலைவராக இருந்தாங்க. நடிகர் சங்க கடனை அடைக்க முடியல. கேப்டன் அவர்கள் வந்து நடிகர் சங்க கடனை அடைச்சு ஒன்றரை கோடி ரூபாய் வைப்பு நிதியா வச்சுட்டு வந்தார். சினிமாவில் மட்டும் அவர் வந்து உதவி செய்யல, ஏன்னா என் மூலமா ஒன்பது பேருக்கு உதவி செஞ்சிருக்காரு. நிறைய நான் நிறைய செஞ்சிருக்கிறேன். அதெல்லாம் கேப்டன் சொல்லக்கூடாதுன்னு இருக்கிறாரு. ஒரு விஷயம் மட்டும் நான் சொன்னேன். தேனி குஞ்சாரம்மாள் திருப்பாச்சி பார்த்துருப்பீங்க. திருப்பாச்சி படத்துல விஜய் சாருக்கு பாட்டியா வருவாங்க. அந்த தேனி குஞ்சரம்மாள் இறந்துட்டாங்க. ஒரு நாள் காலையில எட்டரை மணி இருக்கும், தலைவர் அவர்கள் எனக்கு ஃபோன் பண்றாங்க. எங்க இருக்கிற அப்படின்னாப்புல. ஷூட்டிங்ல இருக்கிறேன், சாரி வீட்டில் இருக்கிறேன். ஷூட்டிங் இல்லையா? இல்ல. உடனே ஆபீஸுக்கு வர முடியுமான்னாரு. நான் போறேன்.
தலைவர் லுங்கியோட ஷர்ட்டோட அவரே காரை எடுத்துட்டு ஆபீஸ்க்கு வந்திருக்காரு. ஆபீஸ் பாய் மட்டும் இருக்காப்புல. தலைவர் மேல ரூம்ல இருக்காருனாங்க. நான் நேரா மேல வச்சார். எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா வந்தோடனே காசு கொடுக்குறாரு அப்படின்னு. அப்புறம் சொன்னாரு, தலைவர் சாரி இந்த தேனி குஞ்சரம்மா இறந்துட்டாங்க, பதிமூணாவது செக்டர் கே கே நகர்ல டோர் நம்பர் நூத்தி நாற்பத்தி மூணு எல்லாம் தலைவரே சொல்றாரு, அங்க போங்க, அந்த அம்மா இறந்துட்டாங்க, போய் அவங்களுக்கு மலர் வளையம் வச்சுட்டு அந்த அம்மாவோட பொண்ணு சாந்தி யாருன்னு கேளுங்க, எல்லாரும் முன்னாலே வச்சு இந்த காசை கொடுத்துடாதீங்க, வீட்டுக்குள்ள கூட்டு போங்க, கூப்பிட்டு போய் இந்த பணத்தை கேப்டன் கொடுத்தாரு, அடுத்து எதுவும் தேவைப்பட்டா எனக்கு போன் பண்ண சொல்லுங்க. இந்த அம்மா என்ன சொல்லியிருக்கு, எங்க அம்மாவை அடக்கம் பண்றதுக்கு எனக்கு காசு இல்லை கேப்டன், கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கு. அந்த அம்மாவை அடக்கம் பண்றதுக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் ஏன் மூலமா கொடுத்தாரு. அதே போல இதே பகுதியில எங்களுடைய சக நடிகர் கலைமாமணி அண்ணன் போண்டாமணி அவர்கள் இறந்தார். தலைவர் இறப்பதற்கு சரியாக நான்கு நாள் முன்னாடி, போன வருஷம் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி, அப்ப அந்நியார் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழாக்காக கிளம்பிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப என்னைய கூப்பிட்டாங்க. நான் சொன்ன அந்நியார்ட்ட, அண்ணன் இல்லை நீ இந்த மாதிரி அனகாபுத்தூர்ல அண்ணன் போண்டாமணி அண்ணன் அவர் மறைஞ்சிட்டாரு, அங்க போறேன் அப்படின்னு உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னாரு. வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. நான் வெயிட் பண்ணேன். அப்ப இங்கிருந்து போனை போட்டு தம்பிக்கு பேசி, தம்பி தலைவர்கிட்ட பேசி அவங்க வந்து பணம் கொடுத்து அப்ப என்கிட்ட சொல்றாங்க, நீங்க போகும்போது அவர் அணையார கூட கூட்டு போங்க, கூட்டு போய் அந்த பணம் இறக்குறதுக்கு நான்கு நாள்களுக்கு முன்னாடி கூட தலைவர் ஒரு சக நடிகருக்கு உதவி பண்ணியிருக்காங்க, நடிகர்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறார். எத்தனை நான் இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கிறேன், என்ன நான் தமிழ் சினிமாவில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேன், நான் அரசியல்ல இருக்கிறேன்னா அதுக்கு காரணம் கேப்டன். என்னுடைய பசங்க ரெண்டு பேரும் டாக்டர்னா அதுக்கு காரணம் கேப்டன் தான். எம்பிபிஎஸ் படிக்கிறதுக்காக வெளிநாட்டுல இங்க கிடைக்கல, சீட் கிடைக்கல. படிக்க போகும்போது நான் பையனை கூட்டு போய் தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறேன். தலைவர் என்ன தெரியுமா சொன்னார், நீ எங்க வேணாலும் போய் படி, ஆனா உன் மருத்துவ சேவை வந்து தமிழ்நாட்டில தான் இருக்கணும். ஏழை எளிய மக்கள் வந்தாங்கன்னா காசு இல்லாம ஃப்ரீயா நீ அவங்களுக்கு மருத்துவம் பண்ணணும்னு சொன்னார். என் பையன் அங்க போய் எம்பிபிஎஸ் படிச்சு முடிச்சுட்டு இங்க வந்தான். நீட் எழுதிட்டு எம்டி கோயம்புத்தூர் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் இப்போ ஃபர்ஸ்ட் இயர் முடிக்க போறான். போன வருடம் அக்டோபர் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி அவன் காலேஜுக்கு போனோம். என் பையன் என்கிட்ட சொல்றான், நான் யாரையும் பார்க்கணும், கேப்டனை போய் பார்த்து நான் ஆசீர்வாதம் வாங்க.
கேப்டன் நான் ஆசீர்வாதம் வாங்கணும், என்னை கேப்டன் கூட்டு போங்க அப்படின்னு. அந்த சமயம் தலைவரை பார்க்கறதுக்கு யாருக்குமே அனுமதி கிடையாது. நான் அண்ணிட்ட சொல்றேன், அண்ணி என் பையன் தலைவரை பார்க்கணும், ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அவன் எம்பிபிஎஸ் படிக்க போகும்போது தலைவர்கிட்ட தான் ஆசீர்வாதம் வாங்கினான். எப்படியாவது நான் பார்க்கணும் அப்படின்னோடனே ஆறு மணிக்கு வாங்க அப்படின்னு. ஆறு மணிக்கு நான், என் பையன், என் பொண்ணு, என் மனைவி நாலு பேர் நான் போறோம். கேப்டன் இருக்க வேண்டாமா, என் பையன் தலையில கையை வச்சு ஆசீர்வாதம் பண்ணார். என் கையை அப்படியே இறுக்கி பிடிச்சிக்கிட்டார். ஏதோ பேச வர்றாரு, அவரால் பேச முடியல. என் பையனுக்கு அவர் எப்போதுமே ஒரு சென்ட் போடுவார். தலைவர் அங்க வந்தாருன்னா அந்த சென்ட் இங்க வாட வரும். அந்த சென்டோட மதிப்பு பதினாறாயிரம் ரூபாய். அந்த சென்டை என் பையனுக்கு கிஃப்டா கொடுத்தாரு எங்க தலைவர். அப்பேற்பட்ட தலைவர் எங்க தலைவர். ஏ பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர் பின்னாடி நம்ம எல்லாம் பயணம் பண்ணிருக்கணும், கர்வமா சொல்லலாம். தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி தலைவரோட நாம கட்சியில இருக்கணும்னா நமக்கு அது மிகப்பெரிய பெருமை, மிகப்பெரிய பெருமையை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. வேற எந்த கட்சி தலைவரும் அப்படி கொடுத்தது கிடையாது. எங்களுடைய புரட்சி கலைஞர் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கிறார் அப்படி ஒரு பெருமையை நமக்கு. அரசியல் வாழ்க்கையை பார்த்தோம். ரெண்டாயிரத்தி அஞ்சுல செப்டம்பர் பதினாலாம் தேதியில தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது செய்யணும்னு அந்த கட்சியை ஆரம்பிச்சார். எவ்வளவு நேரத்துல முடியும்? எத்தனையோ உதவிகளை செஞ்சவர் மக்களுக்கு உதவி செய்யணும்னு அரசியலுக்கு வந்தார். ரெண்டாயிரத்தி அஞ்சுல கட்சியை ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி ஆறுல விருத்தாச்சலம் விருத்தாச்சலம் பாமக கோட்டைன்னாங்க. மாம்பழத்தோட கொட்டையை நசுக்கிட்டு அறுபத்தி ஓராயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஏழு ஓட்டு வாங்கி பதிமூணாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஏழு ஓட்டு வித்தியாசத்துல சட்டசபையில சிங்கம் மாதிரி வந்தாங்க புரட்சி கலைஞர்.
மே பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி ஆறுல, மே பதிமூணு ரெண்டாயிரத்தி ஆறுல சட்டமன்ற உறுப்பினராக அந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையில எம்எல்ஏவா பதவி ஏற்றார். மே பத்தொன்பது ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் சட்டமன்ற உறுப்பினர். அதன் பிறகு நடந்தது உங்களுக்கு தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அண்ணன் முருகேசன் உட்பட இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சி தலைவராக கட்சி ஆரம்பிச்ச ஆறே வருஷத்தில் கட்சி ஆரம்பிச்ச ஆறே வருஷத்தில் எதிர்கட்சி தலைவராக உள்ள வந்தாரியா. இன்றைக்கு தமிழ்நாட்டோட சாப கேடு, சாப கேடு. நீங்க அவரை முதலமைச்சரா ஆக்கியிருந்தீங்கன்னா காமராஜர் மாதிரி ஒரு ஆட்சியை கொடுத்திருப்பார். இன்றைக்கு இருக்கிற இந்த ஊடகங்கள், இந்த பத்திரிகைகள், இந்த சோசியல் மீடியால என்ன பண்ணுச்சு எங்க தலைவரை? உடம்பு சரியில்லாம தள்ளாடி வந்தா தண்ணிய போட்டு வந்தார்னு பட்டவர்த்தமா பொய்ய பேசுறாங்களே. இன்னைக்கு அதே மீடியா, அதே சோசியல் மீடியா என்னையா சொல்றீங்க நீங்க? அதுக்கு தான் தலைவரை நீங்க உங்களை தூன்னு துப்பிட்டு போயிட்டாரு. பத்திரிகைக்காரங்க, ஊடகம், நான் ஒரு சில பத்திரிகைக்காரன், ஒரு சில தொலைக்காட்சி, ஒரு சில சோசியல் மீடியாவை சொல்றேன். ஒரு மனிதரோட அருமை அவர் இருக்கும்போது தெரியாது, இல்லாத போதுதான் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்தாரு. அதன் பிறகு பதினாறு உங்களுக்கு தெரியும், மக்கள் நல கூட்டணி. அதன் பிறகு ஒரு ஆனா இருபத்தி ஆறுல நம்ம வருவோம், நம்ம வருவோம், எழுதி வச்சுக்கோங்க. கேப்டனுடைய ஆன்மா நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கு, தெய்வமா இருக்கு. காலையில எனக்கு போன் வந்துச்சு, மியாட் ஹாஸ்பிட்டல்ல இருந்து எனக்கு போன் வந்துச்சு. நான்